ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு tiffin recipe தான் இன்றைக்கி நம்ம போகிறோம் பார்க்க போகிறோம். அந்த மாதிரி tiffin ரெசிப்பியில் சேமியா ஒன்று சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சிம்பிளாக மட்டும் இல்லாமல் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதுக்கான ப்ரிப்ரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நான் காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். ஒரு மூணு காஞ்ச மிளகாவை நான் கிள்ளி சேர்த்துருக்கேன். இதோட வெங்காயம் ஒரு வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன் பொடிசாக கட் பண்ணி. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி இதில் நம்ம ஊற்றிக்கணும். தண்ணி வந்து கரெக்டாக நம்ம பார்த்து ஊற்றிக்கணும். அப்படி ஊற்றும் பொழுது தான் நமக்கு சேமியா உதிரி உதிரியாக ஒட்டாமல் வரும். தண்ணி பாயில் ஆனதுக்கப்புறமா சேமியா முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி கரெக்டாக வச்சுருக்கணும். அதை விட தண்ணி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் அதிகமாக இருந்தால் எடுத்துடலாம். இப்போது செக் பண்ணிடலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. இது பாருங்கள், தண்ணிக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்குது. இது போல் இருந்தது அப்படின்னா சேமியா உதிராமல் நல்லா வரும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கணும். தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போது கிளறி விட்டுடணும். கிளறி விட்டுட்டா சுத்தமாக தண்ணி இல்லை, அதே மாதிரி உதிரி உதிரியாக சேமியாவும் வந்திருக்கு. சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டக்குன்னு நம்ம வெளியில் போகணும், இல்லை வெளியிலேருந்து நம்ம வந்திருக்கோம், ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னா இது போல் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். கடைகளை வாங்கி சாப்பிட்றத விட இது பெட்டர்.